அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எங்க இருக்கிறோம்னா குவைத்தில். இந்த குவைத் சிட்டிக்குள்ள இங்க என்னென்ன விதமா வந்துட்டு ஒரு சாதாரண இங்க ஒரு வெளியே நம்ம ஊர் குவைத், நம்ம தமிழ்நாட்டுல இருந்து இங்க குவைத்துக்கு வந்தாங்கன்னா எந்த மாதிரி விதத்துல இவங்க வந்து இங்க உதவி பண்றாங்க, அப்படி எத்தனை பேர் வந்துட்டு உதவி பண்ணி அங்க போய் நம்ம தமிழ்நாட்டுல போய் நல்லா இருக்காங்கன்ற விஷயத்த எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் தியாகராஜன் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆமாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அதாவது
உங்களை இன்னைக்கு வந்துட்டு கட்சி ரீதியா உங்களை வந்து சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
சொல்லுங்க, இங்க குவைத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
ஆ
உங்களுடைய நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய வருங்கால திட்டங்கள் என்ன, மக்கள் வைக்கிற கோரிக்கைக்கு எல்லாமா நீங்களுடைய பதில்கள் என்னவா இருக்கு, இங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் உடனே இவ்வளோ கேட்டீங்க இல்லையா? இது வந்து சாதாரணமாக இந்த 4 வாக்கியத்தில் முடியக்கூடியது இல்லை இந்த இதற்கான பதில். நான் வந்து 2011 வந்து நான் தமிழகத்துலேருந்து குவைத் நோக்கி வந்தேன். அது முக்கியமாக என்னுடைய ஃபேமிலியை பற்றி சொல்லணும். நான் எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது வந்து என்னுடைய ஃபேமிலி. அப்பா இல்லை, அப்பா நான் வந்து 10வது படிக்கும்போது இறந்துட்டாங்க. அம்மா இருக்காங்க, மனைவி, 2 பசங்க இருக்காங்க. இருந்தாலும் வந்து அப்போலேருந்து எங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னாலே ஒரு ஈர்ப்பு. ஏன்னா அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, குடும்ப கட்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம ஃபேமிலி எல்லாருமே வந்து திமுக தான். அந்த இதில் நான் குவைத்து வந்தப்போ நிறைய சின்ன சின்ன இந்த லெட்டர் பேடு கட்சியெல்லாம் விளம்பரத்தை பார்ப்பேன், அது செய்கிறாங்க இது செய்கிறாங்க அப்படின்ட்டு நிறையா பார்ப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ பேர் இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திமுக அங்கே இருக்கா இல்லையா அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணும்போது ஒரு சில நண்பர்கள்லாம் கிடைச்சாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தா, ஒரு சின்ன சின்ன இருக்காங்க, பட் அந்த அளவுக்கு ஒரு விசிபிள் இல்லாமல் வெளியே தெரியாத அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் சரி நம்ம ஏன் இதை அப்படியே விடணும், நம்ம அதை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு மறுபடியும் அவங்கெல்லாம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அமைப்பை வந்து அடுத்த கட்ட நகரம் கொண்டு போகிற மாதிரி ஒரு பெரிய விழாவை நடத்தும். அது முன்னாடியெல்லாம் சின்ன சின்ன விழாக்கள் நடக்கும், ரத்த தான முகாம். இது வந்து எல்லா வருஷமும் நாங்கள் வந்து தலைவருடைய பிறந்த நாள் மார்ச் 1 வந்து ரொம்ப சிறப்பாக செய்வோம். அப்படின்னா ரத்த தான முகாம் இருக்கும். இந்த மாதிரி இங்கே உள்ள தமிழ் மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அது மாதிரி திருக்குறள் ஒப்பித்தல், ஓவிய போட்டி, இப்படி நிறைய தனித்திறன் போட்டிகள்லாம் நிறைய வைப்போம். இந்த மாதிரி ரத்த தான முகாம்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன இந்த மாதிரி போய்கிட்டு இருந்ததில் வந்து ஒரு பெரிய நிகழ்வாக 2018 முப்பெரு விழா இங்கே செய்யணும், குவைத்தில் செய்யணும், ஏன்னா நம்ம பாரம்பரிய விழா அது, அதை குவைத்தில் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்து முதல் முதலாக நான் வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தது நம்முடைய தமிழன் பிரசன்னா அவர்கள், அடுத்து ஆளூர் ஷானவாஸ், அப்புறம் பகுத்தறிவாளர் கழக தலைவராக அப்போ இருந்த அண்ணன் அழகிரிசாமி, இவங்க 3 பேரை அழைச்சிட்டு வந்து விழா ரொம்ப சிறப்பு. அதாவது குவைத்தே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு சிறப்பான விழா நடத்தும். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு விழாக்கள் நடந்தது. 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டி கலைவாணன், நம்ம திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த பூண்டி கலைவாணன் அவங்க வந்தாங்க. அதாவது கொரோனா வந்து எல்லாருக்கும் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுத்ததோ இல்லையோ, குவைத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வளர்ச்சிக்கு வந்து அது ஒரு உறுதுணையாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலகம் பூராவே டோட்டலாக லாக்டவுனு. நிறைய பேர் சும்மா சுற்றி பார்க்க வந்தவங்க, இல்லை திடீர்னு எமர்ஜென்சியாக ஊருக்கு போகிறவங்க எல்லாருமே யாருமே போக முடியாத அளவுக்கு ஃப்ளைட்டுகள் எல்லாமே டோட்டலாக ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்போ தான் என்ன பண்ணோம், சரி இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு இது பண்ணும்போது அப்போ தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறேன். இது மாதிரி வெளிநாட்டில் வந்து லட்சக்கணக்கான தமிழர்கள், அதாவது தமிழர்கள் மட்டுமல்ல இந்தியர்களே வந்து நாட்டுக்கு வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க, இவங்களை வந்து எப்படியாவது நாட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுறேன். அதுதான் நான் வந்து முதல் முதல் குவைத்திலிருந்து போன கடிதம் தான் அந்த கடிதம். உடனே தலைவருடைய பார்வைக்கு அது போன உடனே அந்த தலைவர் என்ன பண்ணிட்டாங்க, அண்ணன் டிஆர் பாலுகிட்ட சொல்லி இந்த கடிதத்தை வந்து அதாக வச்சு அட்டாச்மெண்ட்டாக வச்சு டிஆர் பாலன்னா ஒரு கடிதம் எழுதுறாங்க. அப்போதைய உள்துறை அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு நரேந்திர மோடிக்கும் இந்த என்னுடைய கடிதத்தை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி, போதும் இந்த மாதிரி புலம்பெயர் தமிழர்கள் இவ்வளோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் உடனடியாக அவங்கள மீட்டு இங்கே கொண்டு வரணும் அப்படின்னு. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரிடர்கள், பேரிடர் மீன்ஸ் இந்த கொரோனாவால் நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காங்க, அது இதுன்னு நிறைய வருது. நான் அந்த கடிதம் எழுதின அதோடைய வெளிப்பாடானது குவைத்தில் வந்து எந்த பிரச்சனை அப்படின்னாலும் தலைமையிலேருந்து நம்மளை தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த ஒரு இது இருந்தது. அப்போ வந்து எப்படின்னா நாங்கள் ஒரு அமைப்பாக இருந்தோம், அவ்வளோதான். அப்போ வந்து இந்த என்ஆர்ஐ விங் வந்து ஸ்டார்ட் பண்ணல, அதுக்கப்புறம் தான் என்ஆர்ஐ விங் ஸ்டார்ட் பண்ணது. அப்போது இங்கே எந்த பிரச்சனை அப்படின்னாலும் நாங்கள் வந்து நேரடியாக தொடர்பு கொள்வது அக்கா கனிமொழி அவர்கள், எம்பி கனிமொழி, இப்போ வந்து எங்களுடைய துணை பொதுச் செயலாளர், அவங்க வந்து தொடர்பு கொள்வோம். அப்போ வந்து இங்கே லாக்டவுன் போட்டிருந்தாங்க. லாக்டவுனில் எல்லா அமைப்பு சார்பாகவும் தன்னார்வலர்கள்லாம் இறக்கி விட்டு அந்த லாக்டவுன் டைமில் வந்து இங்கே அம்னிஸ்டி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதாவது பொது மன்னிப்பு. இப்போ நீங்கள் வந்து விசா காலாவதி ஆகி நிறைய பேர் போக முடியாமல் விசா இல்லாமல் தங்கியிருக்கவங்க எல்லாத்தையும் எப்படியாவது இங்கேருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே உங்கள் மேலே எந்த கேஸ் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணிடுறோம், ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு. டிக்கெட் கூட அவங்க கொடுத்தாங்க, டிக்கெட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க, நீ போய்க்கோ. ஆனால் எல்லா நாடும் போது இந்தியா போகாமல் இருந்தது. இது மாதிரி இந்திய மக்கள்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஃப்ளைட்டு கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஃப்ளைட்டு கிடையாது. என்னன்னா ஒரே பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. அந்த டைமில் தலைவர் அவர்கள் வந்து கொரோனா உலகம் பூரா அவ்வளோ பிரச்சனையில் போயிட்டு இருக்குது. அதாவது அப்போ வந்து நம்ம எதிர்கட்சியாக தான் இருக்கோம், ஆளுங்கட்சி கிடையாது. இருந்தாலும் புலம்பெயர் தமிழர்கள் மேலே ஒரு அக்கறையில் எதிர்கட்சியான நம்ம தலைவர் தளபதி அவர்கள் வந்து காணொலி மூலம் எல்லா நாட்டில் உள்ள கட்சி முக்கிய நிர்வாகிகள்லாம் கூப்பிடுறாங்க. இப்போ வந்து அங்கீகாரம் இல்லாமல் இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது தலைவருடைய காணொலி மூலியமா நேரடியாக பேசுறதுக்கு. ஸோ எல்லாருமே வந்து தலைவரை வந்து நலம் விசாரிச்சு நீங்கள் உடம்பு பார்த்துக்குங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறதுல நான் மட்டும் தான் கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷம் பேசினேன். எல்லாரும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் பேசினாங்க. அதுவும் வந்து தலைவருடைய நலம் விசாரிப்பு கொஞ்சம் ஒரு லிமிட்டாவோட இருந்தது. ஆனால் நான் மட்டும் பேசினேன். அப்போ தலைவர் வந்து என்னை பேச சொல்லிட்டாங்க. பேசும்போது குவைத்தில் வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு புள்ளி விவரத்தோடு எடுத்து சொன்னேன். இவ்வளோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க, கொரோனாவில் இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய பேர் மன உளைச்சலால் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இது பண்ணணும்னா இவங்களை எப்படியாவது மீட்டு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்தணும். அன்னைக்கே வந்து நம்ம என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோமோ அது எல்லாமே தலைவர் வந்து அன்னைக்கே வந்து அறிவிப்பாக வெளியிட்டாங்க, ஒரு அறிக்கையாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து செய்தி எல்லாத்துலேயுமே வந்திருந்தது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இங்கேயும் வந்து இந்த மாதிரி சாப்பாட்டு இல்லாதவங்க நிறைய பேர் லாக்டவுனில் வந்து வெளியிலேயே வர முடியாது. ஸோ அவங்களெல்லாம் வந்து யாரெல்லாம் அப்போ நாங்கள் சோசியல் மீடியாவில் வந்து நிறைய விளம்பரம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். விளம்பரம் மீன்ஸ் யாருக்கும் எதுவும் உதவி தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ இதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு சாப்பாடு இல்லை. அப்போ நாங்கள் என்ன அங்கங்கே உள்ள நிர்வாகிகள்லாம் நம்ம கூட வெளியில போக முடியாத சூழ்நிலையில அங்கே உள்ள நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கு, ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கையிலே காசு இல்லாத நிலைமையில கூட வெளியிலாம் ரெடி பண்ணிலாம் நாங்கள் போட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்குள்ள என்னெல்லாம் செய்ய முடியுமோ அப்பெல்லாம் செஞ்சோம். அந்த டைம்ல கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கிய நிகழ்வு என்னன்னா, திடீர்னு வந்து ஒரு நாள் அண்ணன் பிச்சாண்டி அண்ணன், இப்போ வந்து துணை சபாநாயகர் பிச்சாண்டி அண்ணன் வந்து ஒரு நாள் காலையில 5 மணிக்கு எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஊரில் வந்து ஆல்மோஸ்ட் 7:30 மணின்னு வச்சுங்களேன். ஃபோன் அடித்து அந்த மாதிரி நம்ம ஊர் பையன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது, சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருக்காங்க. இப்போ தலைமையில் கேட்கும்போது உங்கள் நம்பர் தான் கொடுத்தாங்க, நீங்கள் பார்த்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாங்க. உடனே நாங்களும் அவங்கள தொடர்பு கொண்டு, அவங்க ஒரு ஃபேமிலி குழந்தையோடு இருக்காங்க, வேலை கிடையாது, சம்பளம் கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சோம். அந்த டைமில் இந்த அம்னிஸ்டி அறிவிச்சப்போ ஃப்ளைட்டே இல்லை. அப்போ இந்த நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, ஃப்ளைட் இல்லாத டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ வந்து அண்ணன் உதயநிதி இளைஞரணி செயலாளர் அப்போ இப்போ எல்லா நாட்டில் ஃபஸ்ட்டு தலைவர் பேசுனாங்க, அதே மாதிரி உதயநிதி அண்ணன் பேசுகிறாங்க. பேசும்போது அப்போது அன்னைக்கு நான் பேசுகிறேன். நான் பேசிட்டு சொன்னேன், இந்த மாதிரி நிறைய பேர் சிக்கியிருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பொதுநல வழக்கு போட்டு இவங்களை கொண்டு போனோம் அப்படின்னு ஸோ ஜென்ரலாக தான் பேசிட்டு விட்டுட்டேன்.
இப்போது டெல்லியில் வந்து இந்த தப்லீக் ஜமாத் மீட்டிங்க்கு போனவங்க வந்து அவங்க வந்து திரும்பி வர்றதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லாமல் இருந்தது. அப்போ அது வந்து ஒரு பொதுநல வழக்கு மாதிரி போட்டு அவங்கள வந்து அங்கேருந்து டெல்லியிலேருந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ இது மாதிரி புலம்பெயர் தமிழர்களை வந்து கொண்டு வர்றதுக்கு இது வரைக்கும் இந்திய அரசாங்கம் வந்து ஃப்ளைட்டை வந்து ஏற்பாடு பண்ணல. அப்போ நீங்கள் வந்து இதுக்கு ஒரு பொதுநல வழக்கு போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும், இவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அதை பற்றிய டீட்டெயிலாம் கேட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தோம். கொடுத்தது உடனே தான் வந்து உடனே வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வந்தே பாரத் ஃப்ளைட் இது ஓப்பன் ஆனது. அதுக்கப்புறம் தான் அது ரொம்ப சிறப்பாக வந்து அது மாதிரி இங்கே ஷெல்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 பெண்கள் இருந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு ஊருக்கு போக முடியாத ஒரு சூழலில் சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டாங்க, எங்களால் முடியல, நாங்கள் தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கோம், எங்கள் மன உளைச்சலாக இருக்குது. அப்போ வந்து இந்த ரம்ஜான் டைமுங்க, ரம்ஜான் டைமுங்கும்போது எப்போவுமே எங்கள் நோன்பு, ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே அது வந்து கரெக்டாக சூட்டபிள் ஆகாது இல்லையா? அப்போ அவங்க வந்து ஷெல்டரில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு இல்லை, நைட்டில் மட்டும்தான் வருது. அது போக பெண்கள்னாலே நிறைய இயற்கை உபாதைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, நாங்கள்லாம் சாக போகிறோம், அந்த மாதிரிலாம் ரொம்ப இதாக வந்து வீடியோ போட்டு சோசியல் மீடியாவில் போட்ட உடனே அதை வந்து அண்ணன் டிஆர்பி ராஜா வந்து தலைவர்கிட்ட கொண்டு காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இதாக போயிட்டு இருக்கு அப்படின்னு. தலைவர் உடனே கனிமொழி அக்காவை கூப்பிட்டு, குவைத்தில் நீங்கள் தானே அதிகமாக லிங்க்ல இருக்கீங்க, இது கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு, ரொம்ப சங்கடமாக இருக்குது பார்க்கும்போது அப்படின்னு சொன்ன உடனே கனிமொழி அக்கா உடனே ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடிச்சுட்டு இது மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அங்கே, நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன், அது கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு. உடனே அவங்கள கான்டாக்ட் பண்ண ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி சில பிரச்சனைலாம் சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்கு தேவையான சாப்பாடு போய் எல்லாமே வாங்கி கொண்டு கொடுத்தோம். அது மாதிரி அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு அவங்க போகிறதுக்கு. ஆனால் டெய்லி கனிமொழி அக்கா வந்து லைனுக்கு வந்துடுவாங்க. அவங்கள்ட்ட பேசுனீங்களா, அவங்களுக்கு எதுவும் தேவைப்படுதா, அது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நேராக எம்பசிக்கும் அவங்க கான்டாக்டில் இருந்தாங்க, அவங்க இங்கேருந்து போகிற வரைக்கும். ஸோ அது மாதிரி நிறைய இது பண்ணியிருக்கோம்.
ஓகே. கொரோனா டைம்ல உண்மையிலுமே வந்துட்டு இங்க வந்துட்டு ரொம்ப மாதிரி செஞ்சிருக்கீங்க.
ஆமாம், அதோட இன்னொரு ஆமாம், அதில் இன்னொரு முக்கிய நிகழ்வு இன்னொன்று நடந்ததுன்னா, ஒரு ஃபேமிலி சரிங்களா, பட் அவங்களுக்கு வந்து இங்கே ஃபேமிலி விசா கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து செப்பரேட். அப்போ ரெண்டு பேருமே வந்து அவங்க பொண்ணுங்க வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆனால் இங்கே ஃபேமிலியாக இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வந்து டெலிவரி பண்ண முடியும், பிரசவிக்க முடியும்.
ஓஹோ!
ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபேமிலி விசா கிடையாது. அப்படிங்கும்போது வந்து இங்கே இல்லீகல் மாதிரி, அதாவது குவைத் சட்டப்படி. இப்போ இவங்க வந்து ஊருக்கு போகணும். ஆல்மோஸ்ட் 7 மாதம் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. 8வது மாதம் வந்து ஃப்ளைட்டில் போக முடியாது. இன்னும் 15 நாள்ல இந்த பொண்ணு இதை விட்டு போய் ஆகணும். வந்தே பாரத்தில் எப்படின்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு ரிசர்வ் அதாவது ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்க அந்த சீரியல் நம்பர் இப்படி தான் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் அது இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறது ஒரு இந்த பொண்ணுக்கு 10,000த்துல வருது சீரியல், அந்த அவருக்கு 40,000த்துல வருது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவும் பயணிக்க முடியாது.
அது போக இவங்க வந்து கிட்டத்தட்ட 3-4 மாசமா சம்பளம் இல்லாமல் இருந்ததில் கையில் சுத்தமாக ஒன்றுமே காசு கிடையாது. ஸோ அந்த இதில் வந்து இவங்க சோசியல் மீடியாவில் நம்மளோட உதவியெல்லாம் பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, நான் வெறும் குப்பூஸ் தானே சாப்பிட்றேன். அதாவது கன்சீவாக இருக்கிற பொண்ணு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட வேண்டியவங்க வெறும் குப்பூஸ் தானே சாப்பிட்றேன், அதுக்கு செலவு எதுவும் கிடையாது, நான் தண்ணியில் தொட்டு சாப்பிட்றேன். ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த பொண்ணு பேர் வந்து குணவதி, இப்போவும் கான்டாக்டில் இருக்காங்க. அப்போ என்னம்மா வேணும்னா சாப்பாடு வேணும்னா. அப்போ வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனை என்கிட்ட சொல்லல. அப்போ சாப்பாடு வேணுனதும் உடனே நம்ம நிர்வாகிகள் மூலயமா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு உண்டானது எல்லாம் கொண்டு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணு எங்களுக்கு ஃபோன் அடித்தாங்க. அண்ணா உங்களுக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? நான் இந்த மாதிரி நான் வந்து ஊருக்கு போகணும், இன்னும் 15 நாளில் போகலன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு. சரி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து உடனே கனிமொழி அக்காவுக்கு ஒரு கடிதமாக எழுதணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சிக்கிட்டு இருக்காங்க, இவங்க எப்படி வந்து எப்படியாவது போகணும் அப்படின்ட்டு அவருடைய ரெஜிஸ்டர் நம்பரு, பாஸ்போர்ட் டீட்டெயிலு, இந்த பொண்ணோடது இது எல்லாமே கனிமொழி அக்காவுக்கு வந்து இங்கேருந்து லெட்ரு போட்டோம். நாங்கள் வந்து லெட்ரு வந்து காலையில் அனுப்புகிறேன். அன்றைக்கி சண்டே, ஆஃபீஸ் லீவு. அப்போது அங்கேருந்து சரவணன் சார் வந்து ஆஃபீஸில் சரவணன் சார் வந்து ஃபோன் அடித்து, அந்த மேடம் வந்து நாளைக்கு ஃபைனல் பண்ணுறோம் சொல்லிட்டு இருக்காங்க, இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. மண்டே காலையில் சரவணன் சார் என்ன சொன்னார், பேசிட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அடுத்த செகண்ட் இந்த பொண்ணு அங்கேருந்து ஃபோன் அடிக்குது, அண்ணா இப்போ தான் எம்பசிலேருந்து கூப்பிட்டாங்க, 2 பேரையும் ஒரே ஃப்ளைட்டில் போகிறதுக்கு வந்து பேசிட்டாங்களாம், அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்களாம்.
இங்கே அந்த பெண் வந்து குழந்தை வந்து டெலிவரி ஆகி
டெலிவரி ஆகி அந்த குழந்தை தலைவரை போய் பார்த்தாங்க.
அருமை அருமை.
சரியா, தலைவரை பார்த்தா போயிடுச்சு அந்த பொண்ணு. எங்க பிறந்து 3 மாசம் கொரோனா லாக்டவுனு, அப்பதான் அன்னைக்கு தான் ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ண அடுத்த நாளே குழந்தை தூக்கிட்டு அங்க போயிட்டாங்க. உடனே தலைவர் கேட்டது, எதுக்குமா வந்த இப்போ அப்படின்னு. இல்லைண்ணே, உங்க பேரில் தான் வந்து குவைத்தில் அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படிங்கும்போது நான் அவங்களுக்கு நன்றி சொல்றதை விட உங்களுக்கு நன்றி சொல்றதா நாங்கள் முக்கியம். யார் தியாகராஜ் அனுப்பிச்சு விட்டாரா அப்படின்னு இருக்காரு தலைவர். இல்லை நான் இந்த மாதிரி சொன்னதான் உடனே பையனை வாங்கிட்டு பையனுக்கு வந்து கதிரவன் பேர் வச்சு பாக்கெட்ல இருந்து 500 ரூபா கையில எடுத்து கொடுத்தவொடனே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பெரிய சோசியல் மீடியா ஃபுல்லாக. அதே மாதிரி கனிமொழி அக்காவை நேரில் போய் பார்த்துட்டு நன்றி சொன்னாங்க. ஸோ இது மாதிரி அப்போலேருந்தே நம்மளுடைய இந்த இதெல்லாம் போயிட்டு இருக்குது.
இப்போ சமீப காலமா வந்துட்டு இங்க குவைத்துல வந்துட்டு மக்களுடைய வந்துட்டு எதிர்பார்ப்புகள் என்ன இருக்கு, என்ன எதிர்பார்க்கறாங்க? இப்ப இங்க இந்த வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 லட்சம் பேர் இருக்கிற தமிழர்கள் இருக்கிற இந்த குவைத் நாட்டுல டிரைவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, வீட்டு வேலை செய்யறவங்களும் அதிகமா இருக்கிறாங்க. இப்ப ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா உங்களை வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. ஸோ இது மாதிரி தெரியாதவங்களுக்கு இருக்கும்போது நீங்க பொதுவா வந்துட்டு உங்களுக்குன்னு ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது உங்களுக்கு அழைப்பு கொடுக்குற மாதிரி என்ன நீங்க ஏதாவது ஆர்டர் ஏதாவது பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்லை எப்படி உங்களை வந்து தொடர்பு கொள்ளுறாங்க? சங்கத்து மூலியமாவா இல்ல கட்சி மூலியமாவே உங்களை வந்துட்டு ஸ்ட்ரைட்டாவே வந்துட்டு தொடர்பு கொள்றாங்களா?
அதாவது இந்த தொடர்புங்கிறது வந்து எங்கள் சோசியல் மீடியா இல்லாமல் யாருமே கிடையாது. எங்களோட கட்சி செயல்பாடு எல்லாமே டிக்டாக்ல வந்துட்டு இருக்கோம். அது போக திமுக அயலகணி குவைத் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க. அது போக இண்டிவிஜுவலாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த ஆக்டிவாக தான் இருக்காங்க. அப்போ யாரோ ஒரு மூலியமா வந்து தொடர்புக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இந்த தொடர்பு இல்லைனாலும் ஊர்ல கான்டாக்ட் பண்ணும்போது அங்கிருந்து தலைமையில நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, என்னன்னு பாருங்க அப்படின்றாங்க. அது மாதிரி இங்கே நிறைய ஹாஸ்பிட்டலைஸ்டு ஒரு 3 பேஷண்ட் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். 3 பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கோமா ஸ்டேஜ், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து இங்கேருந்து அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிட்டு ஏர்போர்ட்ல இருந்து அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் உள்ள ஆம்புலன்ஸ் இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப வந்துட்டு மக்கள் வந்துட்டு இன்னொரு விஷயமும் வந்துட்டு சொல்றாங்க. அது என்னன்னா, நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து இப்போ வந்து குவைத்துல வந்துட்டு மக்கள் வந்து தமிழர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்கறாங்க.
கண்டிப்பா.
என்னன்னா சில விஷயங்கள் வந்துட்டு எங்களுக்கும் வந்துட்டு இப்ப நாங்க வந்துட்டு ஓட்டு போடும்போது எங்களுக்கு வந்து அந்த சமயத்துல வந்துட்டு வர முடியாம போயிடுது. ஏன்னா எங்களை வந்து இப்ப நாங்க வந்து வீட்டு வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல வீட்டு வேலையோ இல்ல டிரைவர் வேலையோ நாங்க வந்து வரும்போதே வந்துட்டு அக்ரிமெண்டோட தான் வரோம்.
ம்.
3 வருஷம் 4 வருஷம் அப்படின்ட்டு. இப்போ நாங்கெல்லாம் வந்துட்டு இப்போ அடுத்த வருஷம் வரப்போற அந்த எலெக்ஷனுக்கு வந்துட்டு எங்க ஓட்டு நாங்க எப்படி போட முடியும்?
ஆ.
அதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு எப்படி எங்களை வந்துட்டு எங்க ஓட்டும் வந்து அங்க வந்து பதிவு பண்ணோம்னா அதுக்கு வந்து எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கும். அதுக்கு வந்துட்டு இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டா பண்ணணும்னு எதிர்பார்ப்பு நிறைய வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி வந்து இது கட்சி ரீதியா வந்து எப்படி எதிர்கொள்ள அதை வந்துட்டு தயாராகுவீங்க? அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்க.
அதாவது இந்த வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஓட்டுரிமை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நேரத்தில் நம்ம எதிர்கட்சியா இருக்கும் போதுலேருந்தே நம்மளுடைய கோரிக்கையாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இப்போ வீட்டு தொழிலாளர்லாம் வராங்கன்னா அவங்களாம் 2 வருஷம் அக்ரிமெண்ட் இல்லாமல் வெளியிலேயே போக முடியாது. சொன்ன மாதிரி தான் அக்ரிமெண்ட்ல வந்து 2 வருஷம்னா 2 வருஷம் முடிஞ்சா மட்டும்தான் குவைத்தி வந்து அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு போகலாம், வரலாம், போயிட்டு வரலாம். ஓகேவா? ஆனால் மற்றபடியும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கம்பெனிகள்லேயே வந்து சில சுச்சுவேஷன் வந்து லீவ் கொடுக்க மாட்டாங்க. சிலர் வந்து அப்பதான் போயிட்டு வந்திருப்பாங்க, 6 மாதம் ஆயிருக்கும், அப்போ லீவு கிடைக்காது. அப்போ இதுக்கு எல்லாமே என்னன்னா நமக்கு வந்து அந்த ஓட்டுரிமை இருந்தது, வெளிநாடு வாழ் தமிழர்கள் வந்து இங்கிருந்து ஓட்டு போடக்கூடிய அந்த வசதி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய இது. அது என்னன்னா அது வந்து நம்ம தமிழக அரசின் கையில் இல்லை அது அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து ஒன்றிய அரசு தான் வந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் தமிழக அரசு மூலியமா நாம வந்து வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம லாஸ்ட் டைம் கூட அக்கா கனிமொழி வந்திருந்தாங்க. அது மாதிரி அப்துல்லா அண்ணா வந்திருக்காங்க. அதாவது எங்களுடைய அணியுடைய செயலாளர் அண்ணன் புதுக்கோட்டை எம் அப்துல்லா, அணியுடைய தலைவர் அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி. ஸோ இவங்க எல்லாமே வரும்போது எல்லாமே நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி நமக்கான இந்த ஓட்டுரிமை வேணும் அப்படின்னு.
நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து, ஏன்னா இதை முன்னெடுத்து வரும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு சுய சிந்தனை உள்ளவர்கள், பகுத்தறிவோட செயல்படுறவங்க. அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்தாலும் நம்முடைய அரசு வந்து சிறப்பான ஒரு அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு திறமைசாலிகள். இவங்களுடைய ஓட்டு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதற்கான முன்னெடுப்பு வந்து கண்டிப்பா தமிழக அரசு மூலியமா எடுக்கிறது நாங்களும் வலியுறுத்துவோம் இங்க இருந்து. ஏன்னா வந்து கட்சியையும் தாண்டி நாங்கள் வந்து புலம்பெயர் தமிழர்களாக தான் இருக்கோம். அந்த மனநிலையில வந்து எங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து புலம்பெயர் தமிழர்களுக்கான இந்த ஓட்டுரிமைங்கிறது அவசியம். கண்டிப்பா இது வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளணும், இதை கண்டிப்பா செய்யும் நம்புறோம்.
மத்திய அரசு கிட்ட இருந்து நம்ம வந்து அதை வலியுறுத்தி இந்த கண்டிப்பா வந்துட்டு அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய எலெக்ஷனை வந்துட்டு வெளிநாடுல இருக்கிற தமிழர்களுக்கு நிச்சயமா அது வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற, அதாவது வெளியே குவைத்துல வந்துட்டு வேலை செய்கிற ஒவ்வொரு வீட்டு வேலை செய்கிற ஒவ்வொரு தமிழனும் நிச்சயமா வந்துட்டு அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல வந்துட்டு துரிதமா வந்துட்டு இங்கிருந்து இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த நாட்டுல இருந்தாலும் அவங்க அவங்க ஜனநாயக கடமை ஆற்றணும்னு அந்த டேட்ல வந்துட்டு கண்டிப்பா நிச்சயமா வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து அது தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு வந்து கண்டிப்பா போடணும். அந்த நீங்களும் வந்துட்டு நம்ம வெளிநாட்டுல இருக்கிற தமிழர்களும் முயற்சி எடுத்து அதுக்குண்டான கொஞ்சம் முன்னாடியே கேட்டு லீவ் எல்லாம் கேட்டு நிச்சயமா உங்க ஓட்டை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஓட்டுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து டிஎம்கே கட்சி சார்பாக என்ன முயற்சிகள் எடுக்கிறாங்களோ அதை நல்லபடியாக கொண்டு வந்து சேரும். அப்புறம் வந்து நீங்க வந்து சார் இப்போ இங்கே குவைத்தில் மேக்சிமம் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வந்து எங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது, அது வந்து கவர்மெண்ட் வந்து செய்யணுங்கிறது ஒரு அழுத்தமா சொல்றாங்க. அதை நீங்க எப்படி அது வந்து எப்படி கையில எடுத்துக்கிட்டு நீங்க வந்து மேல எடுத்து எப்படி நீங்க வந்து சொல்றீங்க?
இல்லை சார், கண்டிப்பா வந்து அதாவது புலம்பெயர் தமிழர்கள் யாரோடைய கோரிக்கையா இருந்தாலும் அது நம்மளுடைய கோரிக்கையா தான் நம்ம பார்க்கறோம். ஏன்னா நம்மளும் ஒரு புலம்பெயர் தமிழர் தான். இங்க கட்சியை தாண்டி வந்து நம்ம ஒரு புலம்பெயர் தமிழராக இருக்கோம். இப்போ எங்களோடது என்னன்னா, கண்டிப்பா வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்போட தமிழக அரசு வந்து இப்போ நிறைய தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து எந்த இடத்துலையும் வந்து குறை சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்க, கேரளாவில் வந்து நோர்க்கா வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க, நிறைய செய்யறாங்க, அதுல நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான், நம்ம வந்து அதை மறுக்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு குழந்தை வந்து பிறந்து அது உடனே வந்து ஓட முடியாது. அது மாதிரி வந்து ஒரு கட்டுமானம் கூட வந்து பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட் போட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னெடுக்க முடியும். கண்டிப்பா இது எல்லாமே வந்து நம்ம இதுக்கு முன்னாடி 2 மாசம் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தோம். அப்படியே நம்ம வாரிய தலைவர் கார்த்திகை சிவசேனாபதி இருந்திருந்தாங்க. அவங்ககிட்ட கூட இதெல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். கண்டிப்பா செய்யறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ரெடியா இருக்கு. எதையுமே வந்து நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி செய்யறதா வந்து தளபதியுடைய பழக்கம். அதாவது நம்ம எதிர்பார்த்ததையும் தாண்டி நமக்கு வந்து நிறைய செய்யறதா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசா இருக்கும். ஸோ அது மாதிரிதான் இப்போ வந்து இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பிகினிங் ஸ்டேஜ்.
பிகினிங் ஸ்டேஜ் இதுலேயே வந்து நிறைய இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி கார்டு கொடுத்தாச்சு, இன்சூரன்ஸ் கொடுத்துருக்குது. ஸோ இதுலேயே வந்து நிறைய ஸ்ட்ரகிள்லாம் இருந்தது. இப்போ இது எல்லாமே கிளியர் ஆகி இப்போ வெப்சைட் கூட வந்து கொஞ்ச நாள் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் ஆகி ஒர்க் ஆகாம நிறைய இருந்தது. ஸோ இப்போ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ கிளியர் பண்ணி நிறைய மறுபடியும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் தொடங்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து இன்னும் மக்கள் வந்து பாதி பேர் வந்து கார்டு எடுத்தவங்க கூட இன்சூரன்ஸ் போடாமல் இருக்காங்க. ஸோ இந்த விழிப்புணர்வு இன்னும் மக்கள்கிட்ட வந்து போய் சேரல. ஸோ இதுக்கான முயற்சியும் நம்ம வந்து நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வந்து சோசியல் மீடியாவில் அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அது மாதிரி கண்டிப்பாக வந்து செய்வாங்க. இப்போ நோர்கா வந்து 1996ல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளது வந்து இப்போதான் ஜஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் தான் ஆயிருக்கு, 4.5 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுலேயே வந்து இன்னும் நிறைய செயல்பாடு வந்து இன்னும் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு. நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. இந்த ஏஜ் லிமிடேஷன் சேஞ்சஸாக இருக்கட்டும், அதுபோக வந்து நம்மளுடைய ஓய்வூதிய திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களை வந்து கைவிடாது. கண்டிப்பா நம்ம கேட்கறத செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமா நல்லதே நடக்கும்.
கண்டிப்பாக.
உங்களோட பொன்னான டைம் வந்து எங்களுக்காக ஒதுக்கி நீங்க வந்து சிரமம் எடுத்து பண்ணதுக்கு. ஏன்னா ஒரு விஷயம் வந்து குவைத் இந்த நாட்டுல வந்துட்டு சட்டத்திட்டங்கள்லாம் பலமா இருக்கு. இருந்தாலுமே ஒரு ஆபத்துனா தமிழனுக்கு வந்து டிஎம்கே வந்து கட்சி இருக்குங்கிறது ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
மறுபடியும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விவாதம் எடுத்து சந்திப்போம். நன்றி நேயர்களே.
கண்டிப்பா.
இந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் குவைத்துல இருக்கிற 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதனால யார் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமா வந்து கட்சி மூலியமா நீங்க வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி.
நன்றிங்க.